தூத்துக்குடி மாவட்டம் லாத்திகுளம் தாலுகா சங்கர்லிங்கபுரம் கிராமத்தில் வாழ்ந்து வரும் ஆதி திராவிடர் மக்களாகிய நாங்கள் பயன்படுத்தி வந்த பொது பாதையினையும் எங்கள் தேவ ஆலயத்தை மறைத்தும் கட்டப்பட்டுள்ள தீண்டாமை சுவரை அகற்ற வேண்டும் எனவும் நாங்கள் நூறு ஆண்டுகளுக்கு மேலாக பயன்படுத்தி வந்த அறுபது சென்ற அரசு புறம்போக்கு நிலத்தை ஆதிக்கச்சாதியைச் சார்ந்த ஒரு தனிநபருக்கு வழங்கிய பட்டாவை ரத்து செய்ய வேண்டும் எனவும் உள்ளிருப்பு போராட்டமாக இன்று நூற்றி எழுபத்தி நாலாம் நாள் போராட்டம்

வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் அன் உரிமை போராளிகளுக்கு அண்ணுரிமை போராளிகளுக்கு எண் உரிமை போராளிகளுக்கு போராளிகளுக்கு

நீல உரிமை போராட்ட போராட்டம் மண் மீட்பு போராட்ட போராட்டம் மண் உரிமை போராட்ட மண் உரிமை போராட்டம் బెట్టం బెట్టం పోరాడవో మెతిపెర్వో పోరాడవో మెతిపెర్వో జై భీమ్ జై భీమ్ జై భీమ్ జై భీమ్ జై భీమ్ జై భీమ్ జై భీమ్